ஆஹா, நல்ல கற்பனை, நயமான சொற்கள், புதுமையான கருத்துக்கள்.
ராஜராஜா
வாருங்கள் அக்கையாரே, வாருங்கள். இன்று உங்கள் அன்பு தம்பியின் பிறந்த நாள். இந்த நாடே என்னை வணங்கிவிட்டது. ஆனால் நான் வணங்கி வாழ்த்து பெற இந்த மும்முடி சோழ மண்டலத்திலேயே தாங்கள் ஒருவர்தானே இருக்கிறீர்கள். அன்னை இல்லாத எனக்கு அன்னையாய் பாசத்தின் சிகரமாயிருக்கும் என் அருமை அக்கையாரே, உங்கள் பொற்பாத கமலங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள்.
ராஜராஜா, உன்னை வாழ்த்துவதற்கு எனக்கு வார்த்தைகளே கிடைக்கவில்லை அப்பா. சுருங்கச் சொன்னால் கடவுள் தர்மத்தை காக்க பல நல்லவர்களை படைப்பதும் உண்டு. அது முடியாத போது தானே நேரில் வந்து பிறப்பதும் உண்டு. அப்படி பிறந்த தெய்வத்தின் வடிவம்தானப்பா நீ. உன்னை வாழ்த்த என்னாலே முடியுமா? பல்லாண்டு நீ வாழ்ந்து எல்லோரையும் வாழ வைக்க வேண்டும்.
ஆஹா, தாய் பாசத்தையும் மிஞ்சி.